ஆயுத பூஜைக்கான ஆர்டர் எடுத்த பாக்கியலட்சுமி ராவு பகல் பாராமல் கண் முழிச்சு ஆர்டரை செஞ்சு முடிக்கிறாங்க.
நீ அதை பத்தி தானக்கா யோசிச்சுக்கிட்டு இருந்த. என்னக்கா சொல்ற?
செஞ்சு முடித்து எல்லாரும் அசந்து தூங்குறாங்க.
கொஞ்சம் சைலண்டா இரு.
மேடம் ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஆயுத பூஜை ஆர்டர்லாம் கிளம்பிருச்சா?
காலையில் எழுந்து எழுந்து லோடெல்லாம் ஏற்றி முடிக்கிறாங்க.
ஆமா, அனுப்பிட்டாங்க சார்.
அப்போ தான் ஸ்டெஃப் ஆனந்த் அவர்களுக்கு கோபிக்கிட்டேருந்து கோபி பாஸ்ன்ற நம்பர்லேருந்து ஃபோன் வருது.
ஓ சூப்பர் சூப்பர். டிவில நியூஸ் சீக்கிரமே வந்துரும். எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? என்ன நியூஸ் சார்?
அதை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வெட்ட வெளிச்சமாக காட்டுறாங்க பாக்யா.
என்ன ஆனந்த், ஒண்ணுமே தெரியாத மாதிரி. லாஸ்ட் டைம் அந்த பிரியாணி மேட்டர்ல பயங்கர வைரல் ஆச்சே. போலீஸ்லாம் கூ- ஆ, ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதையா இருங்க.
ஒரு கட்டத்தில் கோபத்தின் உச்சிக்கே போன
ஆம், ஆ, கண்டிப்பா பிரச்சனையாக்கி பாக்கியலட்சுமியோட ஹோட்டல மூடிடுவாங்கல்ல?
செல்வி ஸ்டெஃப் ஆனந்த அடிக்கிறதுக்கே போயிடுறாங்க. அதை பாக்யா விலக்கி விடுறாங்க.
ஆ, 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 ஆமா sir.
இந்த விஷயம் அவருக்கு ஏற்கனவே தெரியும்.
Super super super.
அவர் வேலைக்கு வராத போதே, அவர் வீட்டுக்கு போயிருந்த போதே இந்த தெரியும்னு எல்லாருக்கும்
Okay, evening வந்து என்ன மீட் பண்ணுங்க. செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்யறேன்.
ஷெஃப் ஆனந்துக்கு வந்த ஃபோனு அவுட் ஸ்பீக்கர் போட சொல்லி எல்லாரும் கேட்குற மாதிரி அந்த.
தெரிகிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தைக்கும் இந்த விஷயம் தெரியும், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. ஆடியோவை எல்லாரையும் கேட்க வைக்கிறாங்க. கேட்க வச்சு இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், ஒரு வேலைக்கு வராமல் இருக்கும்போது அவரை கூப்பிட போகும்போது அவங்க வீட்டில் நடந்த சம்பவங்களை வச்சு ஏற்கனவே தெரியும், ஆனால் அதை நான் இப்போ தான் உங்களை தெரியப்படுத்துகிறேன்னு அவங்க எல்லாரும் முன்னாடியும் பாக்யா சொல்கிறாங்க. நல்லபடியாக ஆர்டர்லாம் பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. தூங்காமல் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு. கோபியோட இந்த திட்டம் முறியடிக்கப்படுது. ஈஸ்வரி பாக்யா அடுத்து கோபிக்கு எதிராக என்ன செய்ய போகிறாங்க, கோபி கிட்ட நியாயம் கேட்பாங்களா என்பது இனி வரும் தொடரில் தெரியும். நன்றி, வணக்கம்.